கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலைக்கு அருகில் கடந்த வியாழக்கிழமை பாடசாலை மாணவியை கடத்த முயன்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்களின் உதவியையும் நாடியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தாய் தனது மகளை பாடசாலையிலிருந்து தனது வாகனத்தில் அழைத்து செல்ல வந்தபோது இந்த சம்பவம் நடந்துள்ளது. வாகனம் நிறுத்தப்பட்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபரொருவர் திடீரென வாகனத்தினுள் ஏறி மாணவி அமர்ந்திருந்த பின்னிருக்கையில் அமர்ந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் தாயிடம் வாகனத்தை முன்னோக்கி ஓட்டுமாறு அச்சுறுத்தியுள்ளார். தாய் அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் சந்தேக நபரிடமிருந்து தனது மகளை இழுத்து உதவி கேட்டு கத்தியபடி வாகனத்தை விட்டு வெளியேறியுள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. சிசிடிவி கேமரா காட்சிகளை பகுப்பாய்வு செய்த போலீசார் ஏப்ரல் 29 மற்றும் 30 ஆகிய திகதிகளில் பாடசாலைக்கு அருகில் அதே நபர் சுற்றித் திரிவதை கண்டறிந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் இந்த நபர் தொடர்பில் தகவல் தெரிந்தால் உடனடியாக 0112695411 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.